மிதுன ராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டில் தொழில் மற்றும் உத்தியோகம் எப்படி இருக்கும்? கடந்த 3 வருடங்களாக உங்களுடைய தொழில் மற்றும் உத்தியோகத்தில் மிக கடுமையான பிரச்சனைகள் இருந்தது. அதுவும் குறிப்பாக 2026வது வருடத்தில் அதிகமான நெருக்கடிகள், சிரமங்கள் உத்தியோகத்தில் இருந்தது. சில பேருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டு இருந்தது. சில பேருக்கு வேலையிலே கவனக்குறைவு இருந்ததன் காரணமாக வேலை நீக்கம் செய்யப்பட்டிருந்தார்கள். நிறைய பேருக்கு வேலையில கடுமையாக உழைத்தும் எதிர்பார்த்த இன்சென்டிவ், இன்கிரிமெண்ட், ப்ரமோஷன், ரிவார்ட்ஸ் இதெல்லாம் கிடைக்காமல் மிகப்பெரிய ஏமாற்றமாகவே இருந்தது. 2021வது வருடத்தில் உங்களுடைய மிதுன ராசிக்கான ஜாப் ஹாரோஸ்கோப் படி உங்களுடைய உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். இன்டர்வியூ சக்சஸ் ஆகிறது. புதிய வேலை கிடைக்கிறது. ஜாப் சேஞ்சஸ் இதெல்லாமே ஜனவரி, பிப்ரவரி, ஆகஸ்ட் மாசத்துல உங்களுக்கு நடக்கும். ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதியான குரு பகவானுடைய நிலை உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளாகவே இருக்கு. அதுவும் தவிர குரு மங்கள யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களோட ஜென்ம ராசிக்கு ஏற்படுறதுனால உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஒரு நேரம். இந்த ஏப்ரல் மே மாதங்களில் new job, job changes, promotion, increment, rewards, incentive இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆகஸ்ட் மாசத்துல குருமங்கள யோகம் உங்களுக்கு ஏற்படுறது. இந்த ஆகஸ்ட் மாசத்துல உத்தியோகத்துல உங்களோட எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். உங்களுக்கு முழுமையான ஒரு சந்தோஷம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட ஜாபை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாசத்துலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் உள்ள பீரியட் ரொம்ப சவாலான ஒரு காலகட்டமாக இருக்கும். இந்த செப்டம்பர் மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் வேலையில் நெருக்கடி, சிரமங்கள் ஏற்படும். உங்களுடைய உழைப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய வேலையில் ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். மிதுன ராசிக்காரங்களோட பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரைக்கும் உள்ள காலகட்டங்கள் தொழில் அபிவிருத்தி ஏற்படும். செய்யக்கூடிய தொழிலில் உற்பத்தி திறன் பல மடங்கு அதிகரிக்கும். ஆன்லைன் வர்த்தகம் ரொம்ப லாபகரமாகவே இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் லாபங்கள் அதிகரிக்கும். அனைத்து தொழில் துறையினருக்கும் நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு புதிய தொழில் துவங்குவதற்கான பண உதவி கிடைக்கும். புதிய முதலீடுகள் மூலம் லாபங்கள் அதிகரிக்கும். செப்டம்பர் மாதத்திலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் உள்ள ஒரு காலகட்டங்கள் உங்களுடைய தொழிலில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதிகமான முதலீடுகளை தவிர்த்து விடுதல் நலம். உங்களுடைய தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நீங்கள் வெற்றி பெற பிரதி சனிக்கிழமை தோறும் பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது நன்மைகளை தரும். சனிக்கிழமைகளில் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்வது உங்களுக்கு தொழில் ரீதியாக நன்மைகளை தரும்.